அனைவருக்கும் வணக்கம்ங்க. உலகின் முதல் மெய்நிகர் பள்ளி tamil பள்ளி Avvaiyar பாடசாலையின் 2025-26க்கு வந்து என்ரோல்மெண்ட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சுங்க. அந்த என்ரோல்மெண்ட்டை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இந்த காணொளி முழுக்க முழுக்க புதிதாய் Avvaiyar பாடசாலையில் இணையக்கூடிய மாணவர்களுக்கானது. ஏற்கனவே நம்மளிடம் பயில்கின்ற 700க்கும் அதிகமான மாணவர்களுக்கு மின்னஞ்சலின் வாயிலாக எப்படி வந்து தங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷனை ரெனியூ பண்ணிக்கிறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் APS இமெயில் ஐடிக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்கு. இந்த video only for new students, இந்த வருடம் யாரெல்லாம் புதுசாக சேர்றாங்களோ அவங்களுக்கானது மட்டும்தாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து avvaiyarpadasalai.org அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா இங்கே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து இங்கே இருக்குங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்முடைய ஹோம் பேஜில், Avvaiyar பாடசாலையுடைய ஹோம் பேஜில் இந்த இடத்துலையும் இருக்குங்க. நீங்கள் மல்டிபிள் பிளேஸில் அந்த லிங்க் இருக்குங்க. நீங்கள் எது கிளிக் பண்ணாலும் அந்த வந்து நம்மளுடைய ஃபார்முக்கு வந்து எடுத்துகிட்டு போவோங்க. சரிங்களா? இந்த கூகுள் இந்த ஃபார்மை தான் வந்து நம்ம என்ரோல்மெண்ட் எடுத்துக்கிறோங்க. APS student enrolment for new students. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்ம் வந்து ஒன்லி புதிய மாணவர்களுக்கான என்ரோல்மெண்ட்டை மட்டும் தாங்க எடுத்துக்கும். பழைய மாணவர்கள் உங்களுடைய மின்னஞ்சலுக்கு அமைச்சிருக்கிற வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் வந்து பதிவு செஞ்சிக்க வேண்டியதானுங்க. இதில் Avvaiyar பாடசாலை வந்து கடந்த 5 வருடங்களாக வந்து இணைய முறையாக தமிழை வந்து மாணவர்களுக்கு தன்னார்வலர்களின் உதவியுடன் பயிற்றுவிச்சுட்டு வரோங்க. நம்ம வந்து ATA உடைய சிலபஸ் வந்து ஃபாலோ பண்ணுறோம். 20க்கும் அதிகமான ஆன்லைன் வகுப்புகள் வாராந்திரம் வந்து 1.5 மணி நேரம் வந்து நடைபெறுங்க. இந்த வருடம் அதுக்கான கட்டணம் வந்து $150 ஒரு வருடத்திற்கான கட்டணம், புத்தகமும் அஞ்சல் செலவும் உட்படங்க. புதிய மாணவர்களையும் நம்ம இந்த டைம் ஏற்றுக்கிறோம். அது போக நம்மளுடைய பழைய மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்குறோம். மற்றும் நம்மளுடைய தன்னார்வலர்களுடைய குழந்தைகளுக்கும் நம்ம வந்து முன்னுரிமை கொடுக்குறோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பேஜில் என்ன இருக்குன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும், ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குங்க. அதை நீங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையும் கோ த்ரூ பண்ணிவிட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ஸ்டூடெண்ட் என்ரோல்மெண்ட் ப்ரிஃபரன்ஸ்னு ஒரு ட்ராப் டவுன் இருக்குங்க. இதில் வந்து 3 ஆப்ஷன் இருக்குங்க. New students, new students interested in teaching volunteer, existing APS student, அவங்களுடைய siblings and active APS volunteers. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நீங்கள் இது வரைக்கும் Avvaiyar பாடசாலைக்கே நீங்கள் வரல அப்படின்னா நியூ ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. ரெண்டாவது இருக்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் Avvaiyar பாடசாலைக்கு புதுசு, ஆனால் உங்கள் குழந்தைங்க வந்து புது குழந்தை, ஆனால் நீங்கள் அவங்களுக்கு நீங்களும் வாலண்டியரிங் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் 2 வச்சு வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனை பிக் பண்ணிக்கோங்க. இந்த மூணாவது இருக்கிற ஆப்ஷன் வந்து APS ல வந்து ஏற்கனவே ஒரு குழந்தை படிச்சுட்டு இருக்குது, அவங்களுடைய சிப்ளிங்ஸை சேர்க்கணும். ப்ளஸ் நீங்கள் ஏற்கனவே Avvaiyar பாடசாலையில் ஆக்டிவ் வாலண்டியராக இருந்தால் இந்த ஆப்ஷனை நீங்கள் பிக் பண்ணிக்கோங்க. ஆனால் எல்லாருடைய குழந்தையும் நியூ தான், நியூ டு APS. பட் இந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து மாறுங்க. சரிங்களா? ஏற்கனவே ஒரு பாடசாலையில் ஒரு குழந்தை படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுடைய தம்பியோ தங்கையோ சேர்க்கணும், இல்லை அண்ணனோ ஏதோ அவங்களோட சிப்ளிங்கை சேர்க்கணும்னா இந்த ஆப்ஷனு. ப்ளஸ் அவங்க வந்து ஆக்டிவ் வாலண்டியராக இருக்காங்க APS ல அப்படின்னாலும் அந்த தேர்ட் ஆப்ஷனு. செகண்ட் ஆப்ஷன் வந்து புது ஸ்டூடெண்ட்டு, ஆனால் வந்து பேரண்ட் வந்து இன்ட்ரெஸ்டட் இன் டீச்சிங்னா இந்த ஆப்ஷனை பிக் பண்ணுங்க. இது எதுவுமே இல்லை, நான் வந்து ஜஸ்ட் நியூ ஸ்டூடெண்ட்டாக மட்டும் சேர விருப்பம் அப்படின்னா நியூ ஸ்டூடெண்ட்ன்ற ஆப்ஷனை வந்து நீங்கள் பிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த உதாரணத்துக்கு வந்து நான் நியூ ஸ்டூடெண்ட்ஸ் சினாரியோவை நான் எடுத்துக்கிறேன். நியூ ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் போகிறேங்க. நெக்ஸ்ட் போனீங்கன்னா ரெண்டு ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து ரெண்டு விதமான ஸ்டேட்டஸ் வந்து கேட்குங்க இந்த இடத்துல. ஒன்று வந்து நியூ APS ஸ்டூடெண்ட்டா இல்லை நீங்கள் எக்ஸிஸ்டிங் ஏடிஏவில் படித்த ஸ்டூடெண்ட்டான்னு கேட்குங்க. ஓகேங்களா? நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பள்ளியில் வந்து நீங்கள் ATA சிலபஸை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஆப்ஷனை செகண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் எதுவுமே பண்ணலை, இல்லை ATA தவிர்த்து நான் அதை மற்ற பாடத்திட்டங்களை நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா நியூ APS ஸ்டூடெண்ட் ஆப்ஷன்றதை சூஸ் பண்ணிக்கணுங்க. எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் பேஜ் போகிறோம். நெக்ஸ்ட் பேஜில் வந்து உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கேட்குங்க. இந்த டெமோ பர்பஸ்க்கு வந்து நான் ஒரு டெமோ ஐடி வந்து நான் கிரியேட் பண்ணுறேன். இது வந்து தமிழில் வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். tamil பெயர். அப்படி உங்களால் tamil பெயர் இங்கே தட்டச்சு செய்து கஷ்டமாக இருந்தது அப்படின்னா கூகுள் டிரான்ஸ்லேட்டர் போயிட்டு உங்களுடைய பேரை இங்கிலீஷில் அடிங்க. அது வந்து தமிழை பண்ணி கொடுக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டுருங்க. ஆங்கிலத்தில் மாணவருடைய முழு பெயரை வந்து இங்கே தட்டச்சு செஞ்சுட்டுங்க. இரண்டாவது வந்து அவருடைய டேட் ஆஃப் பர்த்துங்க. ஓகேங்களா? நான் இப்போ ஒரு டெமோக்காக ஒரு டேட் ஆஃப் பர்த் எடுத்துக்கிறேன். டேட் ஆஃப் பர்த்தை பிக் பண்ணுங்க. அப்புறம் ஜெண்டர் பிக் பண்ணுங்க. ரெஃபர்டு பை, உங்களை வந்து யாராவது பழைய APS உடைய பேரண்ட்ஸ் யாராவது ரெஃபர் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க அதை சூஸ் பண்ணுங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சொல்லியிருந்தா அது சோஷியல் மீடியா which ever அப்ளிகபிள்ஸ், உங்களுக்கு எது அப்ளிகபிளோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே நீங்கள் பழைய முதல்ல நீங்கள் ATA உடைய கோர்ஸ் கம்ப்ளீஷன், அதாவது சிலபஸ் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அந்த கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணுங்கள். இருந்ததுன்னா அட்டாச் பண்ணுங்க. இல்லைன்னா வந்து சப்போஸ் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஆனால் இன்னும் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வரல அப்படின்னா பரவாயில்ல, பிறகு நம்ம அதை கலெக்ட் பண்ணிக்கலாங்க. இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். இது வந்து ஆப்ஷனல் ஃபீல்டு தாங்க. இதை போட்டுட்டு அடுத்தது வந்து கிரேடை சூஸ் பண்ணுங்க. கிரேடு வந்து மொத்தம் வந்து 10 கிரேடு இருக்குங்க. ஓகேங்களா? முன்மழலை தான் வந்து ரொம்ப பேசிக்கான நிலை, அப்புறம் மழலை, அப்புறம் நிலை 1, நிலை 2, நிலை 3, நிலை 4, நிலை 5, 6, 7, 8. இந்த நிலைகளுக்கான சிலபஸை நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய வெப்சைட்லேயே பாடத்திட்டம் அப்படிங்கிற செக்ஷன் கீழே இந்த இடத்துல இருக்குங்க. எதுக்கு எதுக்கெல்லாம் வந்து மினிமம் வயசு வந்து 4 வயசு இருக்கணுங்க மழலை அல்லது முன்மழலை சேர்றதுக்கு. அதுக்கான சிலபஸ் வந்து இங்கே இருக்குதுங்க. இதை பார்த்து நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் சூஸ் பண்ணணுங்க. சிலபஸ் நம்மளுடைய பாடசாலையுடைய வெப்சைட்ல இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த உதாரணத்துக்கு வந்து என்னுடைய குழந்தைய நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நிலை 2ல பதிவு பண்றேன்னா நிலை 2 நான் சூஸ் பண்ணிக்கிறேங்க. அடுத்தது எந்த டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி ஞாயிறு 2 நாளில் மட்டும்தான் வந்து Avvaiyar Padasalai விர்ச்சுவல் school வந்து நடக்குங்க. இதில் வந்து மொத்தம் 4 டைம் ஸ்லாட் இருக்குங்க. ஃப்ரைடே 6:30 to 8, இது வந்து ESTங்க. Friday 7:30 to 9 EST, Friday 9 to 10:30 EST, Saturday 12 to 1:30 EST. Avvaiyar Padasalai எப்பயுமே டைம் ஜோன்னா ESTயை தாங்க ஃபாலோ பண்ணும். உங்களுக்கு any further communication, email, scheduling எல்லாமே பார்த்தீங்கன்னா EST time ஜோனை பேஸ் பண்ணி தாங்க இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த டைம் ஸ்லாட் ஃபிட் ஆகுதோ அதை நீங்கள் பிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இன் கேஸ் நீங்கள் ரொம்ப ஓப்பன் டு ஆல் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா Friday any open slot or Saturday any open slot. நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, 6 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு விகிதத்தை நம்ம ஃபாலோ பண்ணுவோங்க. இப்போ எந்தாவது பள்ளி ஏதாவது வகுப்புல காலி இருக்கு அப்படின்னா நம்ம அந்த இடத்துல கூட உங்களை நம்ம ஃபிட் பண்ணிக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இல்லைன்னா உங்களுடைய ப்ரிஃபர்ட் டைமிங் இந்த 4 ஆப்ஷன்லேருந்து ஏதாவது ஒரு ஆப்ஷனை பிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? என்னுடைய இதுக்கு மட்டும் இப்போதைக்கு வந்து தேவைக்காக வந்து நான் 6 to 8 போடுறேன், பிக் பண்ணுறேன் அப்படின்னா ஃப்ரைடே வந்து நான் 6 to 8:30 EST time ஜோனில் என் குழந்தை படிக்கிறேன்னு விருப்பம் பண்ணேன்னா இந்த ஆப்ஷன் நான் எடுப்பேங்க. இதில் ஒரே ஒரு கிளாஸ் இருக்குங்க. 9 to 10:30 PM EST மட்டும் நீங்கள் பிக் பண்ணீங்கன்னா அந்த கிளாஸ்க்கு வந்து நீங்கள் பேரண்ட் டீச்சராக வந்து ரவுண்ட் ராபின் மெத்தடில் நீங்கள் அந்த டீச்சருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஏன்னா அது லேட் நைட்டுன்னு இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் உதவிகள் தேவைப்படுங்க. சரிங்களா? அதுக்காக. ஆனால் இது வந்து மஸ்ட்டுங்க, only for this time slot. அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஆனால் எல்லா நேரங்களுக்கும் உதவி தேவைப்படும். இந்த 9 to 10:30 மணிக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படுதுங்க. அதனால வந்து அதை நீங்கள் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் பிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றிங்க.
மற்ற நேரங்களுக்கு வந்து இது வந்து ஆப்ஷனல் தான். வேற டைம் ஜோன் நீங்கள் வேற கிளாஸஸ் சூஸ் பண்ணீங்கன்னா ஆப்ஷனல், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பண்ணலாம், இல்லைனா வந்து இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வந்து உங்களுக்கு ஏதாவது பெரிய school எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதனுடைய இன்ஃபர்மேஷனை இங்கே கொடுக்கலாம். ரைட்டு, நெக்ஸ்ட் பேஜ் போனீங்கன்னா okay, special character not allowed. Okay, so next போடுங்க. நெக்ஸ்ட் போனீங்கன்னா பேரண்ட்டுடைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்குங்க. பேரண்ட்டுடைய டீட்டெயில் வந்து இங்கே கொடுக்குற இமெயில் அட்ரஸ்க்கு தாங்க எல்லா ஐடியும் கிரியேட் ஆகும். ஸோ அதனால் வந்து இங்கே நீங்கள் வந்து என்ன நீங்கள் இமெயில் அட்ரஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து ப்ரைமரியாக எந்த விதமான தப்பும் இல்லாமல் கரெக்டான அட்ரஸாக கொடுங்க. இதுக்கு தான் எல்லா further communication, account details, login details எல்லாமே நாங்கள் சென்ட் பண்ணுவோம். அதனால் வந்து இந்த இமெயில் அட்ரஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா இதே இமெயில் அட்ரஸை யூஸ் பண்ணி தான் நெக்ஸ்ட் டைமும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். சரிங்களா? ஆன்லைன் அக்கௌண்ட்லாம் கிரியேட் ஆனதுக்கப்புறம் இதுக்கு தான் வரும். Welcome இமெயிலும் இதுக்கு தான் வரும். ஆன்போர்டிங் ரெக்வஸ்ட்டும் இதுக்கு தாங்க வரும். சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரைமரி பேரண்ட்டுடைய நேமுங்க. இதில் வந்து உங்களுடைய பேரை வந்து பேரண்ட்டுடைய பேர் ஒன் பிரைமரியாக யாரை கான்டாக்ட் பண்ணமோ அப்பாவோ அம்மாவோ யாருடைய நம்பர் வேணாலும் இருக்கலாங்க, அதை கொடுங்க. இந்த ஃபோன் நம்பர் வந்து எனி டைம் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கான ஃபர்ஸ்ட் இந்த நம்பருக்கு வந்து கால் அடித்தா நான் பிக் பண்ணுவேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் உங்களுடைய ஹோம் ஃபோனில் கொடுங்க. இது வந்து கண்டிப்பாக உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பராக இருக்கணுங்க. சரிங்களா? சப்போஸ் இந்த நம்பரே நீங்கள் வாட்ஸ்அப்பில் வச்சுருந்தீங்கன்னா மறுபடியும் அதே நம்பரை இங்கே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்குன்னு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி அண்ட் சேனல் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the questions வந்து நம்ம அங்கே தாங்க டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்களுக்கு ஹெல்ப் கேட்கறதுக்கு கண்ட்ரி கோடோட சூஸ் பண்ணி கரெக்டாக இப்போ சப்போஸ் யூஎஸ்ல இருக்கவங்க இந்தியா நம்பர் வச்சுருப்பாங்க வாட்ஸ்அப்பில். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. செகண்டரி இமெயில், இப்போ சப்போஸ் இங்கே நீங்கள் அம்மாவுடைய இமெயில் அட்ரஸை அப்பாவுடைய இமெயில் அட்ரஸை இங்கே நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இங்கே வந்து அம்மாவுடைய இமெயில் அட்ரஸை கொடுத்துருங்க. சரிங்களா? Secondary email, secondary phone number வந்து அம்மாவுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. சிறப்பு. அடுத்து வந்து உங்கள் வீட்டுடைய முகவரிங்க. இந்த முகவரி எதுக்கு அப்படின்னா இந்த முகவரிக்கு தாங்க உங்களுடைய புத்தகங்கள் பிசிக்கல் புக் வந்து நம்ம சென்ட் பண்ணுவோம். அதனால வந்து இந்த அட்ரஸ் வந்து தப்பு இல்லாமல் பிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஏரியா கோடு இருக்குது அப்படின்னா அந்த ஏரியா கோடையும் நீங்கள் மறக்காமல் அதை சாரி, அப்பார்ட்மெண்ட் நம்பர் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். Street 1, street line number 2, city, state, postal and country கொடுங்க. இதை வந்து நீங்கள் மறக்காமல் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த டபுள் செக் பண்ணிக்கோங்க. இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து உங்கள் நீங்கள் பிக் பண்ணுற புக்கு வருங்க. இரண்டாவது வந்து இந்த குழந்தைய நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுடைய தந்தையோ தாயோ வந்து உங்களுக்கு வந்து இந்த Avvaiyar பாடசாலையில் நீங்கள் வாலண்டரிங்க பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. எஸ் ஆர் நோ. அப்படி இல்லைன்னா உங்கள் குழந்தை படிக்கிற கிளாஸ்க்கு நீங்கள் பேக்கப் டீச்சராக சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தேர்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எஸ்ன்னு சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய ப்ரிஃபர்டு நீங்கள் எந்த நிலையை எடுக்க விரும்புகிறீங்க அந்த இன்ஃபர்மேஷன் இங்கே கேட்குங்க. இரண்டாவது வந்து நீங்கள் எந்த நேரத்தில் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத இங்கே கேட்பாங்க. இங்கே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. உங்களுடைய ப்ரிஃபர்டு டைம் நீங்கள் ஃப்ரைடே 6:30 12 எத்தனை மணிக்கு நீங்கள் ப்ரிஃபர்டு டீச்சிங் நீங்கள் விரும்புகிறீங்களோ நீங்கள் அந்த டைமை இங்கே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. பேக்கப் டீச்சராக இருக்கணும்னாலும் நீங்கள் பேக்கப் டீச்சராகவும் நீங்கள் இங்கே சூஸ் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? அடுத்த பக்கத்தில் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த இடத்துக்கு நீங்கள் சூஸ் பண்ணும்போது சப்போஸ் ஜஸ்ட் இன் கேஸ் நீங்கள் வாலண்டியராக ரிஜிஸ்டர் பண்ணணும்னா இங்கே இருக்க அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கு இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய Avvaiyar பாடசாலையுடைய வெப்சைட்டில் வந்தீங்கன்னா இங்கே இருக்குங்க, click here to register option இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அந்த ரிஜிஸ்டராக நீங்கள் வாலண்டியர் நீங்கள் சைன் அப் பண்ணிக்கலாங்க. அப்புறம் பக்கம் 5க்கு நம்ம போகிறோங்க. பக்கம் 5ல் வந்து ரீஃபண்ட் பாலிசி அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குங்க. ரீஃபண்ட் பாலிசியுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னா, அதாவது முதல் 4 வகுப்புகள் முடிக்கு முன்னாடி நீங்கள் ரீஃபண்ட், அதாவது கிளாஸை விட்ரா பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா புத்தக செலவும் அஞ்சல் செலவு போக மீதி இருக்கிற கட்டணத்தை வந்து பார்ஷியல் ரீஃபண்டாக கொடுத்துருவாங்க. அதான் 4 வகுப்புகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா முழு கட்டணத்தையும் திரும்பி வழங்க முடியாதுங்க. இந்த நம்ம Avvaiyar Padasalai Amchats வந்து முழுக்க முழுக்க தன்னார்வலர்களால் நடத்தப்படுகின்ற ஒரு லாப நோக்கமற்ற ஒரு நிறுவனங்க, ஒரு NGO organisation. நீங்கள் கொடுக்குற இதுக்கு நீங்கள் கொடுக்குற இதை வந்து மற்ற எக்ஸ்பென்சஸ்க்கு இதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க. நன்றி. மற்ற செலவுகள்னால் இந்த இந்த பாடத்திட்டம் வாங்குறதுக்கான சாஃப்ட்வேர்ஸ் வாங்குறது, அதுக்கான எக்ஸ்பென்ஸ் தாங்க. ஃபீஸ் வந்து நார்மலான ஃபீஸ் தாங்க. ஸோ இது வந்து $150 for whole year including புக்குங்க. இந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இந்த நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது is only for the new students. இந்த டியூஷன் ஃபீஸ் மேப்டு டு இந்த ஸ்டூடெண்ட்டுன்னு அது இங்கேயே காமிக்குங்க. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க, இதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய டென்டேட்டிவ் ஸ்டார்ட் டேட் வந்து school வந்து செப்டம்பர் 2nd weekend வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் என்ன நிலை சூஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன டைமிங், உங்களுடைய அட்ரஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு மேக்கர் செக்கர் மாதிரி காமிக்குங்க. அப்புறம் வந்து வெரிஃபிகேஷன் கோடுங்க. வெரிஃபிகேஷன் கோடை நீங்கள் டைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்களை வந்து பேமெண்ட் பேஜுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஓகே, சப்மிட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் பேஜுக்கு வந்து ஓகே, இதை நான் ரிமூவ் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். இதை கேப்சாவை நீங்கள் போட்டதுக்கப்புறம் பேமெண்ட் ஆப்ஷன் வந்து 3 ஆப்ஷன் கேட்குங்க. பேபால், உங்ககிட்ட ஏற்கனவே பேபால் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா பேபால் இந்த ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணுங்கள். இல்லை வந்து credit card or debit card use பண்ணணும்னா இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணுங்கள். பேபால் கிரெடிட்டை நீங்கள் யூஸ் பண்ணால் இது வந்து ஜென்ரல் பேமெண்ட் கேட்வே. ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணிட வேண்டியதாங்க. ஒன்ஸ் பேமெண்ட் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் ரெண்டு விதமான இமெயில்ஸ் வருங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் இமெயில் வரும். அந்த அக்னாலஜ்மெண்ட் இமெயில் வரும். அந்த அக்னாலஜ்மெண்ட் இமெயிலுக்கு அப்புறம் என்ன வரும் அப்படின்னா, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஒரு சிஆர்எம்லேருந்து ஒரு கன்ஃபர்மேஷன் இமெயில் வருங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் புதிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான எவாலுவேஷன் ப்ராசஸ் வந்து ஜூலை மந்த் போல் ஸ்டார்ட் ஆகுங்க. ஏன்னா மாணவர்களுடைய எந்த நிலைக்கு நீங்கள் கேட்டீங்களோ அந்த நிலை வந்து அவங்களுக்கு உகந்ததாக இருக்கான்றதுக்காக ஒரு எவாலுவேஷன் ப்ராசஸ் வந்து நடக்குங்க. இது அநேகமாக ஜூலை 2வது வாரத்தில் பக்கத்தில் ஆரம்பிக்கும். ஆரம்பித்து செப்டம்பர் school முடிக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு என்ன ஃபைனல் கிளாஸோ அதை வந்து அலோகேட் பண்ணிடுவாங்கங்க. அது போக உங்களுடைய மேலே ஏதாவது உதவிகள் வேணும் அப்படின்னா உங்களுடைய பிரைமரி இமெயில் அட்ரஸ்க்கு ஒரு ஆன்போர்டிங் இமெயில்னு ஒன்று வருங்க. அதில் வந்து சர்வீஸ் ரெக்வஸ்ட் எப்படி ரைஸ் பண்ணுறது, எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து அதில் இருக்குங்க. இது ஒரு சாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க அந்த அக்னாலஜ்மெண்ட் இது இருக்கும். இப்போ நம்ம ரிஜிஸ்டர் பண்ணதுக்கான அக்னாலஜ்மெண்ட் இமெயில் ஒரு டெம்பரவரி ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த இடத்துல வந்து வாட்ஸ்அப் குழுவில் சேர்ந்துக்கிறதுக்கான ஹைப்பர் லிங்க் இருக்கும். இதை கிளிக் பண்ணி Avvaiyar பாடசாலையுடைய இதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாங்க. உங்களுடைய பேமெண்ட்ஸு இது எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் புது ஸ்டூடெண்ட்டாக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கான வகுப்புகள்லாம் தன்னார்வலர் குழு வந்து இணைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு மேலதிக விவரங்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சிருங்க. இன்னும் ஒரு கன்ஃபர்மேஷன் இமெயில் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இமெயில் வந்து ஒன்று இருக்குங்க. இதுதான் வந்து கன்ஃபர்மேஷன் இமெயில் மாதிரிங்க. இதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இங்கே நீங்கள் ஜாயின் டு வாட்ஸ்அப்பும் நீங்கள் சேர்ந்துக்கலாம். நீங்கள் இதை கிளிக் பண்ணி நீங்கள் சர்வீஸ் ரெக்வஸ்ட்டை நீங்கள் ரீச் பண்ணி எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாங்க. நியூ ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறதுனால என்ரோல்மெண்ட் பெண்டிங் அப்படின்னு இருக்குங்க. சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு வேறு அதிக விவரங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய அந்த இமெயிலில் வந்து சர்வீஸ் ரெக்வஸ்ட் இருக்கும். அதில் நீங்கள் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாங்க. நன்றிங்க.